நிச்சயமாக சத்தியமாக நானும் நீங்களும் கண்ணை மூடுறதுக்கு முன்னால ஒரு மலக்க பார்க்காமல் எனக்கும் உங்களுக்கும் மௌத்து வராது. ஒரு மலக்குக்கு முகம் கொடுக்காம மௌத்தாகுவதும் கிடையாது. அவர்கள்தான் மலக்குல் மௌத் ஹஸ்ரத் இஸ்ராயீல் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம். கண்ணியமானவர்களே, இந்த மலக்குல் மௌத்தை பத்தி பேசுறது மிச்சம் குறவு. இவர்களுக்கு இந்த பொறுப்பு எப்படி கிடைச்சது தெரியுமா? உயிரை கைப்பற்றுகின்ற பொறுப்பை அல்லாஹ் எப்படி கொடுத்தான் தெரியுமா? அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய ரிவாயத், இமாம் சுயூத்தி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அத்துர்ருல் மன்சூர் என்ற அவர்களுடைய கிரந்தத்தில் கொண்டு வருகின்ற சரித்திரம். அல்லாஹ் ஏழு வானம் ஏழு பூமி எல்லாம் படைச்சு வெள்ளிக்கிழமை அசருக்கு பின்னால் ஹஜ்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாமை படைக்க நாடிய ரப்பு, படைக்க நாடிய ரப்பு அரிசுக்கு சொந்தமான அரிசு அரிசுக்கு சொந்தமான அரிசை சுமந்து கொண்டிருக்கக்கூடிய மலக்குமார்கள் ஒருத்தரை எடுத்து உலகத்துக்கு போய் பூமிக்கு போய் நான் மனுஷனை படைக்க போறேன், நாலா திக்கில் இருந்து மண்ணை எடுத்துக்கொண்டு வாங்க என்று அனுப்பினான். பலம்மா ஹவாலிய ஹுத, அந்த அரசுக்கு சொந்தமான மலக்கு பூமிக்கு வந்தாரு, குனிராறு மண் எடுக்க. காலத்தில் அருள் பூமி பேசிச்சு, பூமி பேசிச்சு. அஸ்அலுக பில்லதி நசீபுன் கதன், நீங்க என்ன எடுத்துக்கொண்டு போகாதீங்க. ஏன் தெரியுமா? பூமி பேசுறத பாருங்க, நீங்க இதை எடுத்துக்கொண்டு போவீங்க, அல்லாஹ் மனுஷனை படைக்க போறான், அதை ரெண்டு கூட்டமா பிரிக்க போகிறான். ஒரு கூட்டம் சொர்க்கவாதி, இன்னொரு கூட்டம் நரகவாதி. எனவே எனக்கு நரகத்தில் ஒரு பங்கு கிடைக்கும், அந்த நரகத்தை மட்டும் என்னால தாங்க இயலாது. பூமி பேசிச்சு. தா பூமிக்கு இருந்தது நரகத்துடைய பயம். சுபஹானல்லாஹ். ஆனா சொர்க்கத்துக்கு ஒன்றோ சொர்க்கம் அல்லது நரகத்துக்கு படைக்கப்பட்டிருக்கிற எங்களுக்கு நரகத்தை பத்தி கேட்டு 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 கேட்டே நரகத்துடைய பயம் இல்லாமல் போச்சு போச்சு. பூமி எப்படி சொன்ன, கொண்டு போகாதீங்க, நானும் மாட்டிக்கொள்வேன் நரகத்துல. இந்த மலக்கு பத்தர இவர்கள் யார்? இக்ரிமா ரலியல்லாஹு அன்ஹு இவர்கள் ரிவாயத் செய்கிறார். இமாம் குர்துபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அத்ததுக்கிரா என்ற தன்னுடைய கிரந்தத்தில் கொண்டு வருகிறார்கள். இன்னலஹு சிஃபாத்தின், மலக்குல் மௌத்துக்கு சில தன்மைகள் இருக்கிறது. கண்ணியமானவர்களே, நாம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் பார்த்த மலக்குல் மௌத்தை பற்றி சாதாரணமாக பேசுகிறோம். அதற்கு முன்னால் ஆதி மனிதர் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மலக்குல் மௌத்தை பார்த்தார்கள். கேட்டார்கள், யா அல்லாஹ், மலக்குல் மௌத்துடைய சுய ரூபத்தை நாம் பார்க்கணும்.
சுயரூபத்தை பார்க்கணும். அதுவும் எந்த சுயரூபம் தெரியுமா? காபீர்களுடைய ரூகை பறிக்குகின்ற அகோரமான தோற்றத்தை நான் பார்க்கணும். யா ஆதம் இன்னலகு சிபாத்தின், ஆதமே அவர்களுக்கு சில தன்மைகள் இருக்கிறது. லா தக்திரு அலன் நதுரி இலைகா, அந்த தோற்றத்தை உங்களால பார்க்கலாம். வானம் அத்துருல் மன்சூர் என்ற அவர்களுடைய கிரந்தத்தில் கொண்டு வருகின்ற சரித்திரம். அல்லாஹ் ஏழு வானம் ஏழு பூமி எல்லாம் படைச்சு வெள்ளிக்கிழமை அசருக்கு பின்னால் ஹஜ்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாமை படைக்க நாடிய ரப்பு, படைக்க நாடிய ரப்பு.